வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டை குழம்புங்க. நாலு முட்டை. ஆனால் இது குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ரொம்ப வேலை இல்லாமல் சீக்கிரமாக முடிச்சிடலாம். இந்த ம இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நாலு முட்டைங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம், சோம்பு, ஒரு பட்டை கிராம்பு, ஒரு ஒரே ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு போதும், ரொம்ப வேணாம். மூணு தக்காளி, பெரிய தக்காளி. இதில் வந்து பல்லாரி வெங்காயம் ரெண்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய்ங்க, பாதாம் பருப்பு ஒரு அஞ்சாறு பாதாம் பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு, எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் இருக்குங்க. வச்சுங்க சோம்பு, ஆனியன் நல்லா வதங்கட்டுங்க. கல் உப்புங்க கொஞ்சமாக போடுறேன், வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக. பச்சை மிளகா ரெண்டுங்க. கண்ணாடி பதம் வந்துருக்கு பாருங்க. புதினாவும் போட்டு வதக்கிடலாம். வ வதங்கினோம்னா அந்த ஃப்ளேவர் இறங்கணும். லாஸ்ட்டாகவும் போடலாம். இப்படி ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு வதக்கி விட்டுருங்க, அந்த டேஸ்ட்டு ஃபஸ்ட்டு இறங்கும். இப்படியும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடிங்க, இஞ்சி பூண்டு போடுறேன். கரம் மசாலா சின்ன ஸ்பூன் தான் இது, ஒரு ஒன்றரை ஸ்பூன் போதும். குழம்பு மிளகாய் பொடிங்க, வீட்டு வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி இது. நல்லா காரமாக இருக்கும், போதும். ரெண்டரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், போதும். அரிசி களையிறோம்ல, அதோட தண்ணி மூணு மூணாவது வாஷ் பண்ணுறோம்ல அந்த தண்ணிங்க. அந்த தண்ணி சேர்த்து குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு நாள் வச்சு பாருங்கள், இது மாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். முன்னாடி கொஞ்சம் போட்டிருக்கேன் உப்பு சா உப்புங்க. மீதி அளவு இந்த எந்த அளவுக்கு வேணுமோ போதும், கரெக்டாக இருக்கும். தேங்காய் இதை சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. பாதாம் ஒரு ஆறு ஏழு இருக்கும், அவ்வளோதான். சோம்பு ஒரு ஸ்பூனுங்க. முந்திரி பருப்பும் போடலாம், முந்திரி பருப்பும் தான் போட்டுக்கலாம். நான் பாதாம் வந்து போட்டிருக்கேன். இது பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கட்டும். வாங்க, குழம்பு கொதிச்சிட்ருக்கு. திக்னஸ் பாருங்கள், இன்னும் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும்.
தேங்காய் அரைச்சாச்சு பாருங்கள். நல்லா நைஸாக அரைஞ்சோம்னா குழம்பு திக்காக இருக்கும். திரு திருன்னு இருக்க இருக்கக்கூடாது, கொஞ்சம் நைஸாக இருந்தால் போதும். இந்த பா பாதாம்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் அது ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான். போடலனாலும் பரவாயில்ல, முந்திரி பருப்பு பாதாம் இதெல்லாம் சேர்க்கலாம். அதே மட்டன் குழம்பு இதே மாதிரி தான், அதுலேயும் இது மாதிரி சேர்க்கலாம். அது அந்த பெ கசகசா அதெல்லாம் சேர்ப்போம் அதுக்கு. இது அதெல்லாம் தேவையில்லை. இதே மாடல் தான் மட்டனா சிக்கன் எந்த குழம்பா இருந்தாலும் இந்த மாதிரி இந்த மாடல் தான் வைக்கணும். பாருங்கள், குழம்பு கொதிச்சிருக்குங்க. சிம்மில் வச்சு அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு முட்டையை ஒரு சின்ன பாத்திரத்தில் இது மாதிரி மாற்றிக்கோங்க. அதில் ஓடெல்லாம் எதுவும் கீழே அதில் உள்ளே இறங்காமல் இருக்கணும். பார்த்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அதில் கொட்டுங்க. சிம்மு அடுப்பில் சிம்மில் இருக்கணும், ஃபுல்லாக இருக்கக்கூடாது, கரைஞ்சிரும் முட்டை. இந்த மாதிரி ஸ்லோவில் போட்டிங்கன்னா தான் அப்படியே இருக்கும், ஊற்றுனது அப்படியே இருக்கும். அப்படி மெதுவாக சிம்மிலே இருக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தோம்னா போதும், வெந்திருக்கும். முட்டைலாம் வெந்த பிறகு நம்ம திருப்பி அப்புறம் லைட்டாக வச்சுட்டு திருப்பி விடணும். அப்போ அப்போ காமிக்கிறேன். மூடிடலாம், பிளேட் போட்டு மூடிடலாம். ஓப்பன் பண்ணலாம். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. அப்படியே மெதுவாக கரைஞ்சி விட்டக்கூடாது. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு குழம்பு. புதினா மல்லி கருவேப்பிலை. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு செம டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புகழணி சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.